ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேசித்த நம்ம அன்பாக இருந்த உறவு சில நேரம் நம்மகிட்ட பேச விருப்பம் இல்லாமல் நம்மளை விட்டுட்டு அமைதியாக கடந்து செல்லும். இப்போ நமக்கு மனசு வந்து ரொம்ப காயப்படும். ஐயோ அவங்க நம்மகிட்ட பேசாமல் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிலாம் ஃபீல் பண்ணுவோம். இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் செய்தால் போதுங்க. உங்ககிட்ட நீங்கள் அன்பாக இருந்த உறவு பேச விருப்பம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் இதை செய்தீங்கன்னா தன்னாலே வந்து அவங்க பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைய தலைமுறைகளை பார்த்தீங்கன்னா அமர்ந்து பேசுகிறதுக்கு, அதாவது உட்கார்ந்திருந்து பேசுகிறதுக்கு நேரமே இல்லைங்க. பூதாவும் ஃபோனில் தான் பேசக்கூடிய தலைமுறையாக மாறிட்டு வருது. நம்ம வாழ்க்கை கற்றுத்தந்த பாடம் இருக்கு இல்லையா, அந்த பாடம் வகுப்பறையில் நம்ம கற்ற பாடத்தை விட வாழ்க்கை கற்றுத்தரக்கூடிய பாடம் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அனுபவமும் நிறையவே இருக்குது. இங்கே அடுத்தவங்க வந்து நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது வந்து அனாவசியமானது அப்படின்னு சொல்லுவேன். நம்ம ப நம்ம நம்மளை பற்றி என்ன யோசிக்கிறோம் இதுதான் அவசியம். அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வாழ்க்கையில் எந்த ஒரு தீர்மானமான முடிவையும் எடுக்குது அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி அடுத்தவங்களுக்காகவே எடுக்கிறாங்களே தவிர தனக்காக எதுவுமே வாழ்கிறதும் இல்லை, முடிவு எடுக்கிறதும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நம் நம்ம வந்து முக்கியமாக இருக்கலாம். ஆனால் பலருக்கு அவங்க காரியம் முடியது வரைக்கும் தான் நம்ம பின்னால் நமக்கு காரியம் நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் சரி நம்ம கூடவே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த காரியம் நம்மளை கொண்டு முடிஞ்ச உடனே நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. இதுதான் உண்மை. வாழ்க்கைங்கிறது எத்தனை நாள் இந்த மண்ணில் உயிரோடு இருக்கிறோம் அது இல்லைங்க, எத்தனை பேருக்கு மனசில் நம்ம உயர்வாக இருக்கிறோம் அதுதாங்க வாழ்க்கை. நம்மளால் யாராவது ஒருத்தங்க கண்ணீர் சிந்தும்படி நம்ம நடந்துக்கிட்டோன்னா அந்த கண்ணீர் துளிர் இருக்குல்ல, அது பாவத்து கணக்கில் வந்து சேர்ந்துருங்க. முடிந்த அளவு அடுத்தவங்க கண்ணீருக்கு நம்ம காரணமாக இல்லாமல் நம்ம வாழ்ந்துட்டு போனாலே போதுங்க. அதே போல தான் இங்கே மரணம் மட்டும்தான் மனிதனை ஏமாற்றுறதில்லை. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு டைம் மரணம் வந்தே தீரும். மற்றவை எல்லாம் வாழும்போது நம்மளை கைவிட்டுட்டு தாங்க போகுது. இங்கே நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யாராலையும் எளிதில் வந்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா வாழ்க்கை வந்து அவ்வளோ எளிதில் யாருக்குமே நிம்மதியாக கொடுக்கறதில்ல.
அதனால் அன்பான உறவு உங்களை விட்டுட்டு போயிட்டே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி கண்ணீர் வடிக்கண்டாம். சாதாரணமாக ஒரு வேம்பில் உள்ள இலையை எடுத்து நீங்கள் கடிச்சு பார்த்தீங்கன்னா கசக்கும். ஆனால் நம்ம வேணும்னா நம்ம கசப்பான தன்மையாக இருந்தால் வர அவங்களுக்கு இனிப்பாக தோணும். ஆனால் நம்ம வேண்டான்னா நம்ம இனிப்பான ஒரு சர்க்கரையாக இருந்தால் வர அது கசப்பாக தான் அவங்களுக்கு தோணும். இதை புரிஞ்சுக்குங்க. இங்கே வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா? சிதைக்கக்கூடிய முயற்சி செய்கிற சோதனைக்கு இடையில தன்னை செதுக்கி உயர்ந்த நிலைமைக்கு வந்து சாதனை படைக்கிறாங்க பாருங்க, அதுதாங்க வாழ்க்கை. இந்த உலகம் எப்படிப்பட்டது தெரியுமா? கடனில் புல்லட்டு வாங்கி ஓட்டுறவனுக்கு மரியாதை கிடைக்கும். அப்படி மரியாதை கொடுக்குற சமூகம் கடன் இல்லாமல் ஒரு சைக்கிளில் போய் பாருங்க, ஏளனமாக பார்க்கும். யாராவது ஒருத்தங்க உங்களுக்கு மரியாதை தாராங்கன்னா அப்படிப்பட்ட நபரை வந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேர்ந்தெடுங்க. ஏன்னா அன்பை விட மரியாதை வந்து முக்கியம். நீங்கள் அன்பான உறவு உங்ககிட்ட பேசாமல் போகுதுன்னா அவங்க பின்னால் போய் சில டைம் வந்து கெஞ்சுறது உண்டு. ஆனால் பாருங்க, இந்த அன்பான உறவு மொதல் டைம் உங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகும்போது என்ன ஆகியிருப்பாங்கன்னா ரொம்ப பாசமாக பேசியிருப்பாங்க, பழகியிருப்பாங்க. ஆனால் அது கொஞ்ச நாளைக்கு தாங்க. கொஞ்ச நாள் கழித்த பிறகு அவங்களுக்கு நம்ம ஒரு ஏளன பொருளாக தெரிவோம். இவங்க தானே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம். எதனால் இப்போ இது வந்து தள்ளுறதுக்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தாங்க. எப்படி நீ சொல்லி யோசிக்கிறீங்களா? அவங்க ரொம்ப நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க பார்க்கணும் பேசணுங்கிற போதெல்லாம் நம்ம அவைலபிளாக இருந்திருப்போம். நம்ம எதுக்கு எடுத்தாலும் உடனுடன் கால் பண்ணி பேசுவோம், உடனுடன் பேசியிருப்போம். இப்படி ஈஸியாக நமக்கு ஒரு பொருள் கிடைக்கும்போது அது அலட்சியமாக தாங்க இருக்கும். அப்படி தான் நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக அவங்கக்கிட்ட அன்பை கொடுக்கும்போது அது புளிச்சு போய் அவங்களுக்கு அலட்சியமான ஒரு பொருளாக மாறி இருப்போம். அதனால நம்மக்கிட்ட பேச விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். மேபி ஒருவேளை நம்ம ஏதாவது அவங்க மன காயப்படும்படியாக பேசியிருக்கலாம், அது நம்ம மேலே உள்ள தப்பு. அப்படி நம்ம ஏதாவது பேசியிருந்தா அவங்கக்கிட்ட நம்ம போய் பேசலாம், தவறே கிடையாது. அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்க உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க. வாடி போயிருக்கிற மலரை ஒரு நாளை வந்து வண்டு மொய்ப்பதில்லைங்க. அதுபோல தான் வசதி இல்லாத நபரை சொந்த பந்தங்கள் நாடுவதில்லை. வாடி போன மலரை வந்து வண்டு வந்து போய் அதுலேருந்து தேன் எடுக்குமா? எடுக்காது. இங்கே பாருங்க, நிறைய லவ்வர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா காதல்ங்கிற ஒரு மயக்கத்தில் தன்னைத்தானே இழந்துறாங்க. ஆணுனாலும் சரி பொண்ணுனாலும் சரி. நிறைய லவ்வர்ஸ்கிட்ட போய் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தன்னைத்தானே இழந்த பிறகு பழைய அன்பு அங்கே இருக்கிறது இல்லைங்க. அவங்க இவங்க தானே அப்படிங்கிற ஒரு அலட்சியத்தில் விட்டுட்டு போகக்கூடிய நே நேரிடுது. நிறைய பேர் வந்து விட்டுட்டு போகிறாங்க. ஆனால் நீங்கள் நீங்கள் லவ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து நீங்கள் உங்களை இழந்துடாதீங்க.
உடம்பை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துறாதீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஏமாற்றப்படுவீங்க, பேசாமல் போயிடுவாங்க. கூடுமளவு கண்ணியமாக நடந்துக்குங்க. ஃப்ரெஷ்ஷான பூ இருக்குன்னு பாருங்களேன், அந்த ஃப்ரெஷ்ஷான பூவை நோக்கி தான் வண்டுகள் வந்து வளரும், வளம் வரும், அதில் போய் தேனை குடிக்கும். ஆனால் அதே பூ வாடி போச்சுன்னா அந்த வண்டு திரும்பி வருமா? வராது. அதனால கூடுமளவும் நீங்கள் உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்க. அதே போல் வருகிற காசை ஏனோ தானோமோன்னு செலவழிக்காமல் சேர்த்து வைங்க. ஏன்னா பணம் இல்லைன்னா நிறைய சொந்த பந்தங்கள் வர நம்மளை வந்து பார்க்க விரும்புறதில்ல. அதை புரிஞ்சுக்குங்க. கடந்து போன நாட்களை வச்சு கவலைப்படாதீங்க. நடந்து செல்லக்கூடிய நாட்களை நிறைய இருக்குங்க. இங்கே சாதிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வெறியும் இதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமும் யாருக்குள்ளெல்லாம் இருக்கோ அவங்க வந்து ஒரு நாளும் அவங்க வந்து வின் பண்ண தான் செய்வாங்களே தவிர எதையினாலும் எதிர்த்து நிற்பாங்க, தோல்வியை கண்டு பயர மாட்டாங்க. இந்த தைரியமும் வெறியும் நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்மளை யாராலும் கிட்ட வந்து நெருங்கி வர வர முடியாது. விட்டு கொடுங்க, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். மன்னிப்பு கொடுங்க, தவறுகள் வந்து குறையும். மனம் விட்டு பேசுங்க, அன்பு வந்து அதிகரிக்குங்க. சின்ன வயசில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்காக நம்மளுக்கு வலியே இல்லைனாலும் எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நடிப்போம். ஆனால் பெரியவங்களான பிறகு பாருங்க, வாழ்க்கை வலியாக இருந்தாலும் அந்த வலியை வந்து வெளியே யாருக்குமே தெரியாத அளவு சிரித்து வலிக்காதது போல் நடிச்சிருவோம். நீங்கள் ஒரு பெரிய வைரமாக இருந்தால் கூட தகுதியற்றவங்க கையில் கிடச்சுன்னா அது கூழாங்கல் மாதிரி தான் பார்ப்பாங்க. நீங்கள் கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர்கள் கையில் போய் கிடச்சிங்கன்னா அவங்க வைரமாக தான் உங்களை மாற்றுவாங்க. உங்கள் மதிப்பு உங்களை மட்டும் சார்ந்தது இல்லைங்க, நீங்கள் சேரக்கூடிய இடத்தையும் சார்ந்து தான் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு தாய் தந்தைக்கு அருமை தெரிகிறதே இல்லை. ஏதாவது ஒரு சின்ன இது வந்தாலும் நீ எதுக்கு பெத்த அப்படின்னு கேட்குற பிள்ளைங்க நிறைய பேர் இருக்க தான் செய்யாங்க. தாய் தந்தைக்கு உள்ள அருமை நம்ம வளரும்போது தெரியறது இல்லைங்க. நம்ம ஒரு பிள்ளைக்கு தாயாகி அந்த பிள்ளையை வளர்க்கும் போது தான் தெரிய வருது. இங்கே யோசிக்காமல் கோவப்படுவது உரிமையோட வெளிப்பாடுன்னே சொல்லலாம். யோசித்த பின்ன மௌனமாக இருப்பது இந்த உறவுகள் வந்து நிலைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிய நிலைப்பாடுன்னே சொல்லலாம். அன்பான உறவு, நீங்கள் நேசித்த உறவு உங்ககிட்ட பேச விருப்பமே இல்லாமல் போனாங்கன்னா நீங்கள் இந்த ஒன்றும் போ செய்தால் போதுங்க. நீங்கள் அவங்கள எதுக்கு பேசலை, என்னத்துக்கு பேசலை அப்படின்னு சொல்லி நீங்கள் பூதாவும் கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காதீங்க. உங்கள் அன்பை சீக்கிரமாக ஈஸாக தூக்கி கொடுக்காதீங்க. அவங்க கேட்குற நேரம் பார்க்குற நேரம் சீக்கிரமாக கிடைக்கிற ஒரு அவைலபிளாக இருக்கவே இருக்காதீங்க. உங்களை நீங்களே பிஸியாகவே வச்சுக்குங்க.
உங்கள் தொழிலை நீங்கள் கான்சன்ட்ரேஷன் கொண்டு வாங்க. நீங்கள் அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிங்க. இப்படி இருக்கும்போதே கொஞ்ச நாள் பார்ப்பாங்க, ஐயோ காணலையே அப்படின்னு சொல்லி தேட தொடங்குவாங்க. ஆனால் ரொம்ப நாள் கேப் விட்டுறாதீங்க, அப்படின்னா அவங்களுக்கு அது பழகி போயிடும். அதே அதனால் கொஞ்ச நாள் நீங்கள் இப்படி இருந்து பாருங்க, உங்கள் மதிப்பு தெரிஞ்சு அவங்களே திடீர்னு தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நீங்கள் வந்து கலங்காதீங்க. நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.